Twenty kilometre running பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
ஆஹா,
முப்பத்தி ஆறு
jamunamarathur முப்பத்தி ஆறு கிலோமீட்டர்.
முப்பத்தி ஆறு கிலோமீட்டர். ஆ பீமன் அருவி ஃபால்ஸு போனால் நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர்
பீமன் அருவி, பீமன் அருவிக்கு போனோம்னாக்கா கைஸ் நாற்பத்தி ஒரு கிலோமீட்டர்.
இங்கேருந்து. இப்போ
இப்போ நாம jamunamarathur தானப்பா.
இப்போ ஆமாம், இது இது பரமனந்தல்லேருந்து இப்போ jamunamarathur போகிறோம்.
இப்போ நாம ஆமாம் போகிற ரூட்டு இது.
மலை மேலே ஏறத்துக்கு போகிற ரூட் என்ட்ரன்ஸ் இது.
ம் ம் ஏற்கனவே நாங்கள் இதில் காரில் வந்திருக்கிறோம் கைஸ், காரில் வந்திருக்கிறோம்.
இப்போ இன்னும் கொஞ்சம் ஆ ஒரு அஞ்சு கிலோமீட்டர் போனோம் காரில்.
அந்த வீடியோ வந்து அந்த வீடியோட அந்த வீடியோட லிங்க் மேலே இப்போ ஐ பட்டனில் வரும், கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. அது பாதி தூரம் கூட ஏறலை, அப்படியே
பாதி ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர்
ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் போயிருப்போம். அதுக்கப்புறம் நாங்கள் யூட்டர்ன் பண்ணி கொண்டு வந்துட்டோம் வண்டியை, காரை. ஏன்னா ரிஸ்காக இருந்துச்சு கார் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ஸோ அதனால்
குறுகிய பாதை.
ஆமாம், ரொம்ப குறுகிய பாதை இது. இந்த வழியில் வந்து டிராக்டர்ஸு, அப்புறம் டிராக்டர்ஸ் தான் அதிகமாக வரும். டிராக்டர்ஸு, மினி லாரி அந்த மாதிரி வரும். கார்கள் இந்த வழியில் பார்க்க முடியாது,
ஆட்டோ போவோம், டிராக்டர் போவோம்.
ஆட்டோ போகும். ஆ மலை பார்த்தீங்கன்னாக்கா இங்கே இருக்குது, பக்கத்துலேயே இருக்குது hill. பார்த்துக்கோங்க,
ஃபஸ்ட்டு பெண்டு
சின்ன பெண்டு பார்த்துக்கோங்க கைஸ். hills எப்படி இருக்குன்னு.
இந்த பக்கம் எப்படி இருக்கு? சூப்பராக இருக்கு. இப்போ மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். இப்போ எல்லாம் ஃபுல்லாக காடு தான். மலை,
ம் கைஸ், இப்போ நாம மலை ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஃபுல்லாக காடு தான் இந்த ஏரியா, ஃபுல்லாக காடு. இந்த காட்டில் வந்து காட்டு பன்னி, ஆமாதானப்பா, காட்டு பன்னி இருக்கு, மான் இருக்கு, முயல் இருக்கு, காட்டு எருமை கூட இருக்கு.
ஆ மான் இருக்கு, முயல் இருக்கு, காட்டு எருமைங்க இருக்கு. இந்த பக்கம்லாம் இன்னும் மேலே போகணும் காட்டு எருமைக்கு.
காட்டு எருமைக்குனாக்கா இன்னும் மேலே போகணுமா? இந்த மலைக்கு கீழே ஒரே ஒரு வாட்டி யானைகள் வந்திருக்கு.
யானைகள் வந்து
யானைகள் வந்திருக்கு ஒரே ஒரு வாட்டி. அது ரேராக தான் யானையெல்லாம் வரும்.
மலை ஏறிட்டோம்.
மலை அவ்வளோதான், மேடு ஏற ஆரம்பிச்சிடுச்சு இப்போ.
இப்போ இந்த இடத்துல இருந்து பார்த்தா அப்படி தெரியுது பாரு.
இப்போ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க வியூ. வியூ செமையா இருக்குல்லப்பா.
ஆ சூப்பராக இருக்கு பாரு.
ம்
அப்படியே சும்மா வாழை வாழை மரம், தென்னந்தோப்பு.
அங்கே பார்த்தீங்கன்னாக்கா வாழை மரம், தென்னந்தோப்பு, அதுக்கப்புறம் அங்கே ஏதோ போட்டிருக்காங்க, எல்லாம் கொடி வகைகள் போட்டிருக்கிறது.
ஆமாம், எல்லாம் இதெல்லாம். ஆ போகலாம்.
இப்போதான் இனிமே தான் இருக்கு.
ஆ ஆ போகலாம்.
அப்பா ஓட்டுவீங்களா?
ஆ போகலாம்.
ஃபர்ஸ்ட் கியர் போட்டு தூக்குறாரு அப்பா.
நிறுத்தி ஆயிடுச்சு இல்லை வண்டி, மேடாச்சு.
ஆ மேடு. ஆமாம்.
ஃபஸ்ட்டு கியர் போட்டாதான்
ம்
எல்லாம் பெண்டு பெண்டு எல்லாம் வரும்.
அப்பா, ஆ இந்த இடத்துல நைட்லலாம் போக முடியுமா?
நைட்டில் போகலாம், டூ வீலர் போகலாம்.
நைட்டில் டூ வீலர் போதும். ஆ
ஆ ஆ ஆனால் அதே மலைக்கு மேலே போனோன்னா ஜமுனாமத்தூர்லாம் போனால் எருமை, அந்த காட்டு எருமைகள்லாம் வரும்.
ஆ காட்டு எருமை.
ஒரு நாள் ஒரு சார் ஒருத்தர் நைட்டில் போய்க்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆ
நைட்டில் இல்லை, அஞ்சு மணிக்கு, சாயந்தரம் அஞ்சு அஞ்சரை இருக்கும் போய்க்கிறாரு மேலே.
ஆ ஆ
அது காட்டு எருமைங்க நாலஞ்சு இருந்து இருக்கு. ஒரு எருமை வந்து தூக்கி அடிச்சிருக்கு, எலும்பு ஒழிஞ்சு போயிடுச்சு அவருக்கு.
ஆ ஓ ஓ
சென்னை ஹாஸ்பிட்டலில் தான் சேர்த்தாங்க, கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில்.
பா ஹாரன் அடிச்சிருங்கப்பா. நான் நிறைய பேர் ஹாரன் அடிக்காம வருவாங்க
ஹாரன் அடிக்கணும், ஹாரன் அடிக்கணும், வேகமாக வருவாங்க.
வேகமா. ஆமா
மலையை கிட்ட தெரிஞ்சு பாரு.
கைஸ், மலையே கிட்ட தெரியுது பாருங்க.
ஆ ஆ ஆனால் இது மேலே தான் போகணும். அந்த வழி அது அந்த அந்த பக்கம் போகுது, அப்படியே போய்கிட்டே இருக்கக்கூடாது.
ஆ
இந்த அந்த காட்சியெல்லாம் இயற்கையாக தெரியுது, நல்ல இயற்கை காட்சி.
நல்லா இருக்கு.
ஆமாம்.
நீங்க இந்த திருவண்ணாமலைக்கு கிரிவலத்துக்கு வருவீங்க நிறைய பேர். அப்போ செங்கம் தாண்டி தான் போவீங்க எப்படி இருந்தாலும் திருவண்ணாமலைக்கு. அப்போ செங்கத்துக்குள்ள வந்து ப பரமனந்தல் ரூட் எடுக்கணும், அதாவது குப்பநத்தம் ரூட்டு.
ஆனால் ஆனால் ஒன்று, அவங்க வரத்து எதிரானா ஒன்று பெரும்பாலும் காரில் வருவாங்க.
ஆ காரில் வருவாங்க, காரில் தான் வருவாங்க பெரும்பாலும்.
காரில், ஆமாம், காரில் தான் வருவாங்க. அதனால் இது சேஃப்டி இல்லை காரில் போகிறது,
ஆ ஏ ஆமாம், இது இது கூட சொல்லிடுறேன். இது காரில் நீங்கள் ஒரு வேளை வரீங்க இந்த இடம் பார்க்கறதுக்கு அப்படின்னாக்கா சேஃப்டி இல்லை.
சேஃப்டி இல்லை.
காரில் வர்றது சேஃப்டி கிடையாது.
ஏண்டான்னா இந்த பக்கம் தடுப்பு சுவரெல்லாம் இல்லை, கொஞ்சம் ஒதுங்கி போனாலும் போய் கீழே விழ வேண்டியது
இதோ பாருங்க, அதான். ஆமாம், இந்த பக்கம் நல்லா பார்த்துக்கோங்க. இந்த பக்கம் தடுப்புச்சுவரே இல்லை, பக்கம் எதுவுமே இல்லை.
போகணும். இது எவனா ஒருத்தன் அப்படியே சர்ன்னு வருவான், அப்படியே பெண்ட் ஆகுது பாரு.
ஆ
இங்கே பாரு எப்படி இருக்கு, பள்ளம் தான் ஃபுல்லாக. கொஞ்சம் போனோம்னா பள்ளத்தில் போய் விழ வேண்டியதுதான்.
பள்ளத்தில். ஆமாம்
அது நல்லா தெரியுது பாரு. இப்பெல்லாம் பாரு இயற்கை காட்சி எப்படி தெரியுது, செம்மையா இருக்கு பாரு. டூ வீலர் பாரு, இழுக்கிறதுக்கே முக்குது.
ஆமா.
அது நீங்க செகண்ட் கியர்ல போயிட்டு செகண்ட் கியர்லயே முக்குது.
ஆ
ஃபர்ஸ்ட் கியர்ல தான் போகணும் இப்போ. பாரு எவ்வளோ பெண்டுங்க வருது பாரு, அப்படியே பக்கம் பக்கமாகவே பெண்டுக்கு தான்.
ம் பெண்டுங்க அதிகமாக இருக்கு.
ஆ கிட்ட கிட்ட அப்படியே பெண்டு பாரு, முக்குது பாரு. ஃபர்ஸ்ட் கியரு செகண்ட் கியருக்கு முக்குது.
ம்
ஃபர்ஸ்ட் கியர் போனால் ஆ
ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கியர் போனால் தான் கரெக்டாக இருக்கு.
இருக்கு.
ஏன்னா ஒருத்தர் போனால் போகலாம் செகண்ட் கியரில், ரெண்டு பேர் போகிறோம், அதனால ஃபஸ்ட்டு கியர்.
ஆ ஆ ஆ போகிறோம்
நான் கார் ஓட்டும் போது இந்த இடத்துல செகண்ட் கியர் போட்டு தான் ஓட்டிகிட்டு இருந்தேன் காரில்.
காரில். ஆ ஆனால் இது பாரு, கட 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 கடன்னு செகண்ட் கியரில் கட கடன்னு சவுண்டு சவுண்டு வருது.
செகண்ட் கியர். ஆமாம்.
காட்டு எருமைங்க பாத்தியா?
கைஸ் காட்டு எருமைங்க இதெல்லாம்.
பெரிய காட்டு எருமை தூக்கி அடிக்க வருதுடா.
இந்த வருது பாருங்க, நடுவில் வந்துருச்சு பார்த்தீங்களா காட்டு எருமை.
டேய் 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 டேய், இப்போ ஃபர்ஸ்ட் கியர்ல போடா.
அப்பா இந்த சைடு வந்துருங்க, அப்படியே சல்லுன்னு வந்து திருப்புவாங்க, அப்படியே சல்லுன்னு வந்து திருப்புவாங்க ஓரமா.
ஆமாம் ஆமாம், ஆரனே அடிக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா
ஏன்னா மலை வாழ் மக்கள் இல்லையா, யோசனை பண்ணினே வருவாப்புல.
ஆ
இதெல்லாம் பள்ளம். இது
ஆமா கைஸ் பார்த்துக்கோங்க, இதெல்லாம் வந்து பள்ளம். கார் ஓட்டிட்டு வரீங்க அப்படின்னாக்கா கேர்ஃபுல்லாக வரணும், ஸ்பீடு எடுத்துடாதீங்க. சுத்தமாக தடுப்பு சுவரே கிடையாது.
கார் ஓட்டின்னு வரலாம், கார் ஓட்டின்னு போகலாம்.
ஆ
ஆப்போசிட்ல ஒரு காரோ இல்லை ஒரு வேலை டிராக்டரோ வந்துச்சுன்னா இப்போ இந்த பக்கம் ஓரமாக போக முடியாது.
டிராக்டரோ வந்துருச்சுன்னா ரொம்ப
போனோன்னா அப்படியே அப்படியே ஸ்லிப்பாகி போய் விழ வேண்டியதுதான்.
ஆமாம் அவ்வளோதான், விழுந்துட வேண்டியதான். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணலாம், அதுக்குன்னு ரொம்ப நீங்கள் கீழே அதோ இந்த மாதிரி அதோ இந்த மாதிரி வந்தால் நீங்கள் இங்கே ஓரமாக நிப்பாட்டலாம்.
ஆமாம், கொஞ்சம். ஆ, இது கூட சேஃப்டி இல்லை, இது கூட சேஃப்டி இல்லை
ஆ அதாவது அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்குப்பா ஆப்போசிட்டில் வெஹிக்கல் வந்தா.
கொஞ்சம். ஆமாம், ஏன்னா இப்போ இதெல்லாம் தட்டுன்னு இருக்கு பள்ளம்.
ஆ பக்கத்தில் பள்ளம்.
இந்த பள்ளம் அப்படியே பக்கத்துலேயே பள்ளம் பார், பள்ளம் பக்கத்துலேயே.
ஆமாம் இதோ பாருங்க ஆட்டோ வருது பார்த்தீங்களா?
ஆ, ஆட்டோ ஆட்டோ வந்துச்சு. ஆ, இப்போ இந்த டூ வீலர் போகிறதுக்கே இடம் இல்லை பார், சுற்றி இடம் கேப்பு.
சரிங்களா? ஆ டூ வீலருக்கு குட்டி கேப்பு. இதே கார் வந்துச்சுனாக்கா அட்ஜஸ்ட் பண்ணணும், ரொம்ப அட்ஜஸ்ட் பண்ணணும், கஷ்டமாக இருக்கும்.
ரொம்ப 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 முக்கிய முக்கிய ரெண்டு பேருக்கும் கஷ்டமா இருக்கு.
ஏதோ நான் ஓட்டிட்டு போகும்போது முன்னாடி டூ வீலர் மட்டும்தான் வந்துச்சு, மற்றபடி பெரிய வெஹிக்கல் வரல.
யாரும் வரல. ஆமாம், வரல.
காரில் போகும்போது
இந்த மாதிரி வந்திருந்தாலும் அன்னைக்கு ரொம்ப கஷ்டமா போயிட்டு இருப்போம்.
கஷ்டமாக இருக்கும்.
ஃபர்ஸ்ட் கியர்ல தான் ஏறுது.
ஃபர்ஸ்ட் கீர் தான் ஏறுது. கைஸ் இப்போ நான் உங்களுக்கு வியூ காட்டுறேன், கோபுரம் மேலே தூக்குறேன். கர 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 கரன்னு இருக்குது வண்டி.
ஆ, வண்டி இருக்க மாட்டேங்குது.
ஆ கர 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 கரன்னு சவுண்டு போடுது. கொஞ்சம் ஸ்பீடாக போனால் தான் செகண்ட் கியரே யூஸ் பண்ண முடியும்.
செகண்ட் கியரா ஸ்பீடாக போகலாம்.
ஆ ஆனால் ரிஸ்க்கு,
இப்போ ரிஸ்க்கு ஏன்டான்னா ஆப்போசிட்ல வரோம், பள்ளம் சருன்னு வரும்.
பள்ளமாக இருக்கு.
இப்போ நானும் கொஞ்சம் இந்த மாதிரி வேகமாக போய் அவனும் வே கொஞ்சம் பள்ளத்தில் வந்தான்னா ரெண்டு பேரும் மோதிக்குவோம், நிற்காது.
ஆ வந்தானாக்கா ஆமாம் பிரேக்கு நிற்காது.
நான் பிரேக் அடிச்சா ஒரு லோன் நீடும், அவன் அடிக்கணும்.
ஆமாம் மேலேருந்து கீழே இறங்கி வரவங்க வேகமாக வந்து பிரேக் அடித்தா நிற்காது.
இந்த பள்ளம் பற்றி எப்படி இருக்கு?
ஆமாம் ரொம்ப பள்ளம் தான்ப்பா.
அப்பா, ஆ,
பள்ளம் பாருங்க கைஸ் எப்படி இருக்கு.
ஓரமாக தான் நான் போகணும். ஹாரன் வச்சுட்டு போகிறது இன்னும் பெஸ்ட்டு. ஃபஸ்ட்டு கியரில் தான் ஏறுது வண்டி.
ஃபர்ஸ்ட் கியர் தான்.
அவன் கூட வேகமாக வரும்போது எப்படின்னா இந்த சைடு தான் வருவான், இந்த லேனில் தான் வருவான். இப்போ செகண்ட் கியரு.
ம்
ஆனால் மழை பெஞ்சு பெஞ்சு ரோடு எல்லாம் கொஞ்சம் டேமேஜ் டேமேஜ் ஆகிட்டே இருக்கு.
ரோடு வந்து டேமேஜ் ஆகிருக்கு கைஸ், மழை பெஞ்சு. முன்ன வரும்போது காரில் வரும்போது இந்த அளவுக்கு டேமேஜ் இல்லை.
இந்த லெவலுக்கு இல்லை இல்லை.
இப்போ மேலே ஏற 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 ஜில்லுன்னு இருக்கு காற்று.
ஆ ஆ இன்னும் இன்னும் மேலே போகும்போது ஜில்லுன்னு
மேலே போகும்போது ரொம்ப ஜில்லுன்னு இருக்கும் போல். இப்போ டைம் பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மணி டைம். இப்போ ரெண்டு ரெண்டு மணிக்கே கூலிங்காக இருக்கு. நாங்கள் மேலே போய் மறுபடியும் கீழே இறங்கி வர்றதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆகும்?
அஞ்சு மணி நேரம் ஆகிடும்.
அஞ்சு மணி நேரமா?
மேலே கூட ஆகலாம். நம்ம அவ்வளோ தூரம் போக முடியுதா பார்க்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
ஏன்னா இன்னும் நம்ம ஒரு அஞ்சு கிலோமீட்டர் கூட வரல.
வரல. ஆமாம்,
ஆ அஞ்சு கிலோமீட்டர்னா நம்ம பரமனந்தலேருந்து சொல்கிறோம். செங்கத்துலேருந்து சொன்னால் அது செங்கத்துலேருந்து சொல்லலாம், பரமனந்தல் என்ட்ரன்ஸ்.
பரமனந்தல்ல இருந்து. ஆ செங்கத்துல இருந்து சொல்லலை கைஸ், நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பணுமே அங்கேருந்து சொல்லலை, பரமனந்தல்ல இருந்து இது வரைக்கும் நாங்கள் அஞ்சு கிலோமீட்டர் கூட தாண்டலை.
ம் இந்த இடத்துல ஆமாம் எவ்வளோ மேடாக இருக்குது பாரு.
வா, ரொம்ப மேடு.
ஆ
வீடியோவில் பார்க்க எப்படி தெரியும் தெரியல, எடிட்டிங் பண்ணும்போது தான் தெரியும்.
இந்த இடத்துல பார்த்து போகணும். ஏண்டானா ரொம்ப பெண்டாக இருக்குது.
ஆமாம், பெண்டு ரொம்ப பெண்டு, புல்லு வேற வளர்ந்து கிடக்குது.
ரொம்ப பெண்டு, குறுக்கு புல் நிறைய. ஐயோ அப்பா முக்குது வண்டி முக்குது.
அம்மே ஆ
ஏன்டா என்ன உயிரை வாங்குறீங்க?
கைஸ் புல்லுங்க பாருங்க வளர்ந்து கிடக்கு.
ஆ
டர்னிங்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா அது இது டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் ரொம்ப கிட்ட போனால். வந்துருச்சு, ஃபர்ஸ்ட் பெண்டு வந்துருச்சு, ஹேர்பின் பெண்டு. கைஸ் இந்த ஹேர்பின் பெண்டில் தான் நாங்கள்.
இப்போ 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 ஒருத்தர் போனார், ஹாரனே அடிக்கல, அவர் பாட்டுக்கு வந்துனே இருக்கிறார்.
ஆமாம், அது அப்படி தான்ப்பா போகிறோம் இங்கே கைஸ்.
இத்தனைக்கு நான் நம்ம வந்து இது வரைக்கும் காரில் இங்கே தான் நிப்பாட்டணும்.
இங்கே தான் ஆ இங்கே தான் நான் வந்து காரை நிப்பாட்டினேன் இது வரைக்கும் அந்த காரில்
இது வரைக்கும் தான் நம்ம வந்து இங்கே காரை நிப்பாட்டிட்டு அப்படியே கேட்டு இது இப்போ இங்கே மேலே ஏறணும்.
காரை.
இது ரொம்ப ஹைட் இது.
ம் போகலாமாப்பா?
ஆ ஆமாம், ஃபஸ்ட்டு கியரில் போதா பார்ப்போம்.
ம் பாருங்க கைஸ் இப்போ.
ஏன்னா ஒரு முறை நானும் ஃப்ரெண்டு வந்தோம், இங்கே ஸ்லோ பண்ணிட்டு இதில் ஏறினோம் பாரு, வண்டி அப்படியே இது அதுலேயே அப்படியே வழுக்கினே பின்னாடி வருது.
ம் ஆ ஆ
இப்போ பார்க்கலாம்.
நீங்கள் கொஞ்சம் அப்படியே ஏ ஏறி திருப்புங்க.
ஏன்னா ஃபஸ்ட்டு கியரில் தான் போகிறோம்.
ஃபஸ்ட்டு கியர்ல அப்படியே ஏறி திருப்புங்க.
செகண்ட் கியரே போகக்கூடாது, ஃபர்ஸ்ட் கியர் தான்.
ஆ
பார் முக்குது முக்குதே.
அவ்வளோதான். இப்போ ரோடு ஓரளவுக்கு சமமாக இருக்கு.
ஆ இது இங்கே வரைக்கும் நம்ம வந்து எட்டி பார்த்துட்டு போகணும்.
ஆமாம், இது வரைக்கும் நான் வந்தோம் கைஸ் நடந்து. கார் அங்கே நிப்பாட்டிட்டு பாருங்க, வியூ பாருங்க எப்படி இருக்கு ஊரோட வியூலாம். மரங்கள் மறைச்சிடுச்சு.
இப்போல்லாம் மரங்கள்லாம் மடிச்சிடும், கீழே தெரியாது. எந்த பக்கம் வருவாங்க அவங்கெல்லாம்.
ஃபர்ஸ்ட் கியர் போட்டுக்கோங்கப்பா. எப்பா அடா எப்பா என்ன ஒரு பெண்டுப்பா, எப்பா செம்ம பெண்டு காய்ஸ், செம்ம பெண்டு.
அதே அப்பா அப்பா செம பேண்டு அப்படியே ஹைட்டு
நான் யூட்டன்னா இது என்னது ஹேர்பின் பண்ணா இதுதான் ஹேர்பின் பெண்டு கரெக்டா.
தான். இப்போ நம்ம Kodaikanal, இது நான் ஊட்டி, அது அது ஈஸியாக இருக்கு, ஈஸியாக இருக்கு.
செம்ம you. ஊட்டி அதெல்லாம் போனால் ஹேர்பின் பெண்டிங் தான் ஆ ஈஸியாக இருக்கும்.
இப்போ இது இது வளைச்சு ஏத்துனா
இது கரெக்டான ஒரு ஹேர்பின் பெண்டுக்கு ஏற்ற பேர் தான்.
டூ வீலர் சவுண்டு பார்.
ஆ டூ வீலர் சவுண்டு கட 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 கட. செகண்ட் கியர், ஆஹா ஃபர்ஸ்ட் கியர் போட்டுக்கோங்கப்பா.
ஆ ஃபர்ஸ்ட் கியர் இதோ பார், ஃபர்ஸ்ட் கியருக்கே ஃபர்ஸ்ட் கியருக்கே முக்குது.
ஃபர்ஸ்ட் கியரே ஃபர்ஸ்ட் கியரே முக்குது காய்ஸ். கட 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 கடன்னு அடிக்குது. இதுக்கும் இத்தனைக்கும் வண்டி இப்போ தான் சர்வீஸ் போயிட்டு வந்தது. சர்வீஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்கள் வண்டி ஹில்ஸில் ஏற்றுறோம்.
இதான் போய்
ஏன்னா ஹில்ஸில் ஆ என்னப்பா பெண்டு
பெண்டு பெண்டு ஆ பெண்டு அங்கங்கே அப்படியே சின்ன சின்ன பெண்டு ஆரன் அடிச்சுனே போகிறது பெஸ்ட்டு.
ஆ
அதான் எவ்வளோ குறுகலான இடம் பார்த்தியா? இந்த இடத்துல கார் வந்தால் என்ன ஆகுறது? இன்னொரு கார் வந்து இந்த பக்கம் ஒரு ஆட்டோ வந்துச்சுன்னா பின்னாடி பின்னாடி ஆட்டோக்காரன் போக முடியாது, காரும் போக முடியாது, காரும் போக முடியாது.
கார் வந்தா அவ்வளோதான். கார் டிரைவர் வந்து டிரைவிங்கே வெறுத்துருவாரு
ஆனால் காரில் யாரும் வராதிங்க.
காரில். ஆமாம் கைஸ், காரில் வேண்டாம், Two வீலரில் வந்தால் ஓகே, சமாளிச்சிடலாம்.
Two wheeler best. Okay, லோக்கலில் இருக்கிறவங்கெல்லாம் டூ வீலர் தான்.
டூ வீலர் தான் இந்த மேலே போகிற வரைக்கும் எல்லாரும் டூ வீலர் தான் யூஸ் பண்ணுறாங்க. டிராக்டர் வரும், டிராக்டர் எப்பயாச்சும் வரும்.
பாரு மேடு
ஆ
ஒருத்தர் ஒருத்தர் வர்றாரு.
ம்
இந்த மாதிரி வரும்போது அந்த ரன்னிங்கில் மட்டும் கொஞ்சம் பார்த்து போகணும்.
ஆமாங்க கைஸ், ஏன்னா இந்த ரோட்டில் வந்து டேஞ்சரே ரன்னிங் தான்.
நான் போய் சப்போஸ் எவனா இடித்து அந்த பக்கம் விழுந்தோம்னா வேற வழியே இல்லை, பள்ளம் தான், தப்பிக்கவே முடியாது.
ஆமாம், ஒரு விபத்து ஏற்பட்டு ஏதாச்சும் லெஃப்டில் நம்ம வண்டியை திருப்பிட்டோம்னு வச்சுக்கோங்க, லெஃப்டில் வந்து இது விழுந்தாலும் அவ்வளோதான், பள்ளம், பெரிய பள்ளம்.
லெஃப்டில் திருப்பினாலும் லெஃப்டில் வண்டி போய் விழுந்தாலும் தான் பள்ளம்.
அந்த சைடு வந்து இது இல்லை, சு சுற்றுச்சுவர் இல்லை தடு தடுத்து நிப்பாட்டுறதுக்கு. ஃபுல்லாக பள்ளம் தான் லெஃப்ட் சைடு ஃபுல்லாக. இப்போ நம்ம மலையில தான் இருக்கிறோம். எப்படி மலை கிட்ட போகிறோம் பாருங்க.
இப்போ ஜில்னஸ் நிறைய இருக்கு. இப்போ கூலிங் நல்லா இருக்கு.
கூலிங்கு வா செம்மையா செம்ம. அது ஏசியில் இந்த ஒரு இப்போதைக்கு ஏசியில் இருபது வச்சா இருபது வச்சா என்ன கூலிங் இருக்குமோ அந்த மாதிரி ஃபீல் ஆகுது.
இருபது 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 அந்த கூலிங் வருது. இப்போ இன்னும் மேலே போக போக நல்லா இருக்கும்.
இத்தனைக்கும் இது வெயில் கூட அடிக்குது,
வெயில் இருக்கு, இதுதான் கூலிங் இருக்கு.
வெயில் இருக்கு, ஆனால் வெயிலுடைய அந்த சூடு தெரியல, கூலிங் தான் தெரியுது.
ஊட்டி கொடைக்கானல் போனால் எப்படி இருக்குமோ அந்த லைன்ஸில் இப்போ இருக்கு.
ஆ இப்போ ஏலகிரி போனோம் பாருங்கப்பா, அந்த இடத்துல எப்படி நம்ம ஃபீல் பண்ணோம், ஆ அதே மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கு.
பரவாயில்ல. ஆ ஆ ஆ இருக்கு. காலையில் போகும்போது
அப்பா இந்த இடத்துல மண் சரிவு ஆகுமா?
இது வரைக்கும் இது மரங்கள்லாம் இருக்கு.
அப்பா நம்ம லைனுக்கு வந்துருங்க, நம்ம லைனுக்கு வந்துருங்க.
அது இது வரைக்கும் ஆயிருக்கா என்னன்னு எதுவும் தெரியாது. ஆகிறதுக்கு அவ்வளோவா இல்லை,
பார்த்தா பார்த்தா மண்ணு மண்ணு அப்படியே ஒட்டிட்டு இருக்கு.
இருக்கு இது ஒன்றும் அவ்வளோவா இல்லை.
ஆனால் இந்த ரைட் சைடு நீங்கள் இதெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கிட்ட வந்து கொஞ்சம் பயமாக இருக்கும். மண் சரிவு மாதிரி அந்த ஒரு பயம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு த்ரில்லர் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த ரோடு.
அட்வான்சர்
அட்வென்ச்சர் அட்வென்ச்சர் இதோ பாருங்க பாருங்க எத்த எப்படி இருக்கு பாருங்க பள்ளம்.
ஆ போய் இதில் ஏறணும்.
வந்துருச்சு வந்துருச்சு வந்துருச்சு.
அது ஏ ஏறு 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 ஃபஸ்ட்டு தான்.
First gear first gear first gear.
ஆ ஓகே ஓகே ஓகே. முக்கே முக்கே. ஐயோ அம்மா கத்துறான்டா வண்டிக்காரன். ஓ ஊன்றான். நான் நிம்மதியா இங்க இருந்தேன், என்னை கொண்டாந்து ஏன் இந்த உயிரை வாங்குறீங்கன்னது இந்த வண்டி. இந்த இடம் கொஞ்சம் நல்லா இருக்குப்பா, பரவாயில்ல.
ஆ நல்லா இருக்குப்பா.
வண்டியை ஆ வந்துச்சு வந்துச்சு.
வந்துருச்சு மறுபடியும் ஒரு ஹேர்பின் பெண்டு, மூணாவது பெண்டு.
ஓ இன்னொரு ஏர் பேண்டு First gear.
First gear தான்.
ஐயோ எப்பா, ஆ பள்ளம், ஐயோ எப்பா டேமேஜு.
அப்பா பள்ளம், ரோடு கூட டேமேஜ். பா என்ன ஒரு ஹைட்டுப்பா எப்பா.
அம்மா எப்பா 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 எப்பா.
கீழே பேலன்ஸ் பண்ணிடுங்கப்பா, பேலன்ஸ் தான் முக்கியம்.
ஆ
அங்கே பாருங்க பள்ளம்.
எல்லாம் வழிக்கு கூட கீழே வீழ்ந்தோம்னா சரியான இதுவாகும்.
ஆமாம், பேலன்ஸ் வராமல் பெண்டில் நம்ம விழுந்துட்டோம்னாக்கா கொஞ்சம் ரிஸ்காக இருக்கும்.
அடி அடி தான் ரிஸ்காக இருக்கு.
சரியான பெண்டு, ஹேர்பின் பெண்ட்னா இதுதான் ஹேர்பின் பெண்டு.
அதுவும் குறுகிய ஹேர் பின் பெண்டு அப்படியே வளைக்கணும்.
ஆமாம், டக்குன்னு வளைக்கணும் வண்டியை, வண்டியை டக்குன்னு வளைக்கணும்.
இதான் இன்னொரு ஹேர் பின் பெண்ட்
அப்பா யாரோ வராங்க, ஹாரன் அடிங்க. எனக்கு ஹாரன் சத்தம் கேட்டுச்சு அதான். ஆ எப்படி பார்த்தீங்களா, ஹாரன் சத்தம் கேட்டுச்சு அதனால தான்.
இந்த பெண்டில் ஹாரன் அடிச்சுன்னு போடுறது பெஸ்ட்டு. இப்போ அவர் அவர் ஹாரன் அடிச்சாரு.
ஏற்றுங்க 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 ஏற்றுங்க
ஆ ஓகே ஏற்றாச்சு. ஓகே ஐயோ முக்குது முக்குது. இன்னொரு வண்டி வருது, இன்னொரு வண்டி வருது.
ஏற்றுங்க. ஆ
ஓகே.
ரோடே நல்லா இல்லைப்பா. ஆ கொஞ்சம் தூரம் மேலே வந்து ரோடு கொஞ்சம் டேமேஜாக இருக்கு.
ஆ ரொம்ப ரொம்ப டேமேஜ், ரொம்ப ரொம்ப டேமேஜ். இங்கே வந்து ரோடு கூட பள்ளம் பாரு.
பா பா என்ன ஒரு பள்ளம்ப்பா ரைட்ல இப்போ.
ஆ
ஓ செம்ம பள்ளம்.
இதோ இன்னொன்று வருது பாரு, இன்னொன்று வருது பாரு.
இன்னொன்று ஹேர்பின் பெண்ட், நாலாவது பெண்டு பெண்டே, நாலாவது பெண்டு.
ஆ இன்னொன்று போடு. முக்குது முக்குது, முக்குடா முக்குடா முக்குடா.
பாருங்க பாருங்க பாருங்க, இதுதான் ஹேர்பின் பெண்டு. பாருங்க டக்குன்னு வளைக்கணும். எம்மாடியோ, எனக்கு அந்த பைக் ரேசிங் பண்ணும்போது அந்த ஒட்டி கீழே முட்டி தேயிற மாதிரி, ஆ முட்டி தேயிற மாதிரி ரோட்ல வளைப்பாங்க பைக் ரேசிங் பண்றவங்க.
ஏப்பா ஆ ஆ போதும், அந்த மாதிரி இருக்கு. ஆ ஆ ஆ ஆ ஃபீலிங் வருது.
எனக்கு அந்த மாதிரி ஃபீல் ஆகுது. என்ன போய் கொஞ்சம் பயமா இருக்கு, பேலன்ஸ் கீழன்ஸ் போயிடும்.
Don't worry, கவலைப்படாத. நீ மட்டும் விழ மாட்டே, நானும் தான் சேர்த்து விழுவேன்.
நம்ம விழுந்தாலும் கேமரா கொண்டு ஆகக்கூடாது.
ஆகக்கூடாது. ஓ அதே அப்போ நாம விழுந்து உயிர் போய் ஏதாவது ஆயிடுச்சுன்னா என்னடா ஆகுது?
ஆமா,
கேமரா கூட வாங்கிக்கலாம்.
அப்போ கூட கேமரா பிடிக்கணும்.
ஆ இல்லை அது ரைட்டு.
ஏதோ கூலிங்காக இருக்கிறதுனால நல்லா இருக்கு.
கூலிங்காக இருக்கு.
ஆ
இந்த இடத்துல எல்லாம் கார் வர்ற மாதிரி இருந்தால் நிறைய பேர் வருவாங்க.
காரு வரலாம், கார் ஓட்டலாம். ஆனால்
ஆ முடியாது முடியாது. இப்போ ஆப்போசிட்டில் யார் வேணும் வரக்கூடாது.
ஆமாம், ஆப்போசிட்டில் ஆமாம் கார் போகலாம்.
டூ வீலர் மட்டும் வந்தால் போகலாம். ஆட்டோவோ ஒரு டிராக்டரோ வந்துச்சுன்னா காருக்கு ஒரு ரிஸ்க்கு, ஆப்போசிட்டில் வரும்.
வந்துச்சுனாக்கா கார் ஓட்டுறது கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்கும். இந்த ரோட்டில் கார் ஓட்டணுன்னாக்கா நல்லா எக்ஸ்பீரியன்ஸான டிரைவராக இருக்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
கண்டிப்பாக எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் இல்லாமல் ஒரு பிகினர்ஸு ரெண்டு வருஷம் மூணு வருஷம் தான் பழக்கம் ஓட்டி ஹில்ஸில் இது வரைக்கும் ஓட்டினதில்லை அப்படின்னாக்கா அதெல்லாம் ரிஸ்க் எடுத்துகிட்டு வராதிங்க கார் எடுத்துக்கிட்டு இந்த ரோட்டில். மேலே போனால் பலாப்பழம் கிடைக்கும்.
பார்ப்போம், யாராவது கொடுக்குறாங்களான்னு பார்ப்போம்.
ஆ அதோ இங்கே உக்காண்ட்ருக்காங்க.
அது பாரு நண்பர்கள். ஹாய்.
போ போ வேணாம்ப்பா, கேமரா வந்து பிடிங்கிட்டு போகுது.
ஆ கேமரா பிடிங்கன்னு ஓட்டான்னா ஒன்றும் பண்ண முடியாது.
பா ஏன் பள்ளம் பாருங்கப்பா எப்படி இருக்கு. ஆ
எப்படி இருக்கு பாரு பள்ளம்.
செம இது என்ன மழை வர மாதிரி இருக்கு.
வராது வராது. இந்த இடம் எப்படி அது
ஆ
damage, road damage.
road Damage பா. இங்கே இதுப்பா தண்ணி போகும்பா, அருவிப்பா இது.
என்ன இது? இதை பாரு.
ஏ ஐயம்மா அம்மாடியோ கைஸ், இது வந்து அருவி.
ஏ அப்பா எப்பா எப்பா கேமரா அருவி. அதாவது மழை பெஞ்சா வரும் போல இருக்கு.
மழை பெஞ்சா இதுலேருந்து சொர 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 சொரன்னு தண்ணி வரும். இது கீழே போயிருக்கு பாருங்க, அறுத்துன்னு போயிருக்கு பாருங்க ரோட்டையே.
ஆமா, இதெல்லாம் அறுத்துன்னு போயிருக்கு பாரு. ஆ
த இது போயிடுங்கப்பா, முன்னாடி போயிடுங்கப்பா, நீங்கள் போங்க, நான் வரேன்.
ஆ ஆ தண்ணி நிற்குது.
தண்ணி ஆமாம்.
ஆனா பள்ளம் பாரு எப்படி இருக்கு.
அப்போ மழை காலத்தில் செமையாக தண்ணி வரும் இந்த இடத்துல. இது ஒரு நீர்வீழ்ச்சி,
மழை பெஞ்சிச்சுன்னா நீர் வீழ்ச்சி மாதிரி தண்ணி போய் இருக்கும்.
நீர்வீழ்ச்சி தான் இது. பாருங்க கைஸ், அந்த இடத்துல எந்த அளவுக்கு பெண்டா இருக்குன்னு ரோடு.
பாரு, இதோ இங்கே பாரு, இதோ பாரு, அப்படியே போய் மேலே ஏறுது பாரு, ரோடு தெரியுது பாரு, எவ்வளோ ஹைட் பாரு, ஹைட்டு அப்பா.
ஆ ஆ ரோடு தெரியுது. ஆ செம்ம ஹைட்டா இருக்கு.
ஆமாப்பா.
எப்படிப்பா இருக்கு ஓட்டிட்டு வந்தது?
ம் எனக்கு பயமா இருக்கு.
ப எனக்கும் பயமா தான் இருக்கு.
ம் பயமா இருக்கு எனக்கு.
அதான் ஏர்பின் பெண்ல பயமா இருக்கு எனக்கு.
ம் அதுவும் இது ரொம்ப குறுகலா இருக்கா, இந்த பள்ளம் எல்லாம் பார்த்தா பயமா இருக்கு.
ஆ ஆ ஆமாங்க கைஸ், பாருங்க பாருங்க, இது வரைக்கும் தான் என்னால் காலை வைக்க முடியும்.
வண்டி முக்குது. வண்டி வந்து
அதுக்கப்புறம் நான் வைக்க மாட்டேன். அதுக்குள்ள பாருங்க இருட்டா இருக்குங்களா, அதெல்லாம் ஃபுல் பள்ளம். இந்த இடத்துல எந்த ஒரு இதுவும் இல்லை, சுவரும் இல்லை.
இப்போ நம்ம ரெண்டு பேர் உக்காந்து இறங்கும் போது ஈஸியாக இருக்கும், ஏறும்போது முக்குது வண்டி, ரெண்டு பேரும் இழுக்க மாட்டேங்குது.
ஏறும் போது தான் ரொம்ப வண்டி முக்குது. ம் இது வந்து ஹீரோ கிளாமர் வண்டி.
இந்த வண்டி இது என்ன கிளாமர் கிராமர் இழுக்க மாட்டேங்குது.
சூடு அம்மாடியோ வெந்துரும் கையை.
எப்படி சூடு ஓவர் ஆகிட்டு இருக்கு. கை வைக்காத வெந்துடும், கை வைக்காத. போய் அங்கே வச்சேன்னா ரொட்டி கொண்டாந்து தோசை போட்டு சுடலாம் அப்படி படுக்க வச்சுட்டு வண்டியை. ஆ உக்கார உக்கார பார்ப்போம்.
ஸோ
ஆ இப்போ மேடு தான் ஃபுல்லாக, இனிமேட்டு மேடு மேடு தான் மேடு தான்.
மேடு தான், கொஞ்சம் நிப்பாட்டி நிப்பாட்டி போகலாம்ப்பா வண்டிக்காக.